ஹாய்டா மச்சான், என்ன எப்படி இருக்க? சோகமா இருக்கியா? சரி விடு, அவமானப்படுத்தியிருப்பாங்க, ஒடிஞ்சிருப்ப, ஈகோ பிரேக் தானே. ஆனால் அது எவ்வளோ நல்லது தெரியுமா லைஃப்க்கு? ஒவ்வொரு மனுஷனையும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதே அந்த ஒரு விஷயம்தான். படிக்கிற இடத்துல, வேலை பார்க்குற இடத்துல, நம்ம பார்க்குற லைஃப்பில் எத்தனை இடத்துல உன்னை ஒடிச்சிருப்பாங்க, உன் ஈகோவை கசக்கி தூக்கி குப்பையில் போட்டிருப்பாங்க. பட் அதையும் தாண்டி நிற்கிற பத்தியா, கெத்துடா. ஆக்சுவலாக இப்படி தான் ஒரு மனுஷன் இருந்தான் 2000 வருஷத்துக்கு முன்னாடி. அவனை சாப்பிட கூப்பிட்டாங்க, வீட்டில் இருக்கவனை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு சாப்பிட்ற இடத்துல வச்சு அசிங்கப்படுத்தினாங்க, அடித்து வெளியே அனுப்பி விட்டாங்க. என்னதான் நீ வெளியே அனுப்புன, உன்னை நான் இல்லாமல் பண்ணுறேன்டா அப்படின்னு சொல்லி ஒரு ஆடு மேய்க்கிற பையனை கூப்பிட்டு அரசனா மாத்தினான்டா. அவன் தான் கௌடில்யர், சாணக்கியர், விஷ்ணுகுப்தர். மூணு ஒரு ஆள் தான். இந்தியாவில் ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு பேரரசு, ஒரு சாம்ராஜ்யம், அதை அவர் தான் உருவாக்குனார். இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த ஒரு இன்சிடென்ட். இதே மாதிரி தான் எல்லாம். உனக்கு வரக்கூடிய இன்சிடெண்ட்டை ஒன்றும் கடந்து போக பழகிக்க, இல்லையா அது உன்னைய மாற்றி வச்சிரும் முழுசா ஒரு மான்ஸ்டரா. உன்னோட லைஃப்பை அதை ரீஸ்டார்ட் பண்ண வைக்கும். Yes, that's restart your life.